அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் எண்ணிக்கை ஏற்றவாறு இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என எங்களது குலதெய்வம் மருத்துவர் ஐயா, இதய தெய்வம் ஆருயிர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 45 ஆண்டு காலமாக போராட்டம் நடத்தி வந்த விளைவாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 10.5% இடஒதுக்கீடு வழங்கினார்கள் அன்றைய முதல்வர். அதை இன்றைய முதல்வர் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதை தடுத்தார்கள். அதையும் மீறி மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் உச்ச நீதிமன்றம் சென்று வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று ஆணையிட்டார்கள். அந்த ஆணையை மதிக்காமல் அலட்சியப்படுத்தி 1000 நாட்கள் இன்றுடன் முடிந்துவிட்டது. ஆனால் இந்த வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டமானது 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்த நாளில் இந்த போராட்டம் உயிர் கொண்டு எழுந்தது. அடுத்தபடியாக பெரியாருடைய நினைவு நாளான 45ஆம் ஆண்டு இன்றைய தினத்தில் இந்த போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க தமிழக முதல்வர்கள் முடிவு கட்ட வேண்டும். அந்த வகையில் மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அவர்களுடைய அறிவித்த போராட்டத்தின் முடிவாக தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டையும் மற்ற சாதி மக்களுக்கு அவரவர் ஏற்ற எண்ணிக்கையை ஏற்றவாறு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.